ஏன் சார் ப்ரைவேட் ஸ்கூல்?
கொஞ்சம் எஜுகேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம்.
ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் எஜுகேஷன் நல்லா?
நல்லாயிருக்கும். பட் அங்கே எல்லா விதமான பீப்புள்ஸும் வருவாங்க. நம்மளை வந்து என்ன சொல்கிறது, அவங்களோட ஹேபிட்ஸும் நமக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால எல்லா மக்களும் கலந்து இருப்பாங்க.
எல்லா மக்களும் கலந்துருப்பாங்க. புரியுது.
என்ன சொல்கிறது, இப்போ middle class, lower class, lower middle class, upper middle class எல்லா மக்களும் இருக்கிறதுனால சில ஹேபிட்ஸ் அவங்கள்ட்டேருந்து நமக்கு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு இதனால நம்ம அங்கே போகிறதுக்கு விருப்பப்படுறதில்ல.
ஒரு ஏன் எல்லா மக்களும் ஒன்றா இருக்கிறதுல ஏதாவது பிரச்சனையா என்ன?
இருக்கிறதுல தப்பு இல்லை, பிரச்சனைன்னு கிடையாது. நம்ம சேர்கிற சேர்க்கையை பொறுத்து அது என்ன சொல்கிறது, நிறையா பேர் அந்த மாதிரி இருப்பாங்க அங்கே. அந்த மாதிரியான கல்ச்சர் அப்படி இருக்கும், கல்ச்சர் அப்படி இருக்கும்.
அந்த மாதிரி கல்ச்சர், கவர்மெண்ட் ஸ்கூல் கல்ச்சர் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், அதனால அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தது.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதை இன்னும் கொஞ்சம் நெருக்கி அந்த கேள்வி கேட்கும்போது, இல்லை low class, middle class, upper middle, lower middle, இந்த மாதிரி பல்வேறு வர்க்கத்தை சார்ந்த பிள்ளைகள் வந்து அரசு பள்ளியில படிக்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து சில பழக்க வழக்கங்கள்லாம் நமக்கு வந்துடும், அது வேணாம் தவிர்க்கிறேன் அப்படிங்கிறார். இன்னும் கொஞ்சம் நெருக்கும் போது அவரால் அதை சொல்ல முடியல. இல்லை அரசு பள்ளியோட அந்த கல்ச்சர் அப்படிங்கிறது சரியில்லை, கல்ச்சர் சரியில்லை அப்படிங்கிறார். சரி, அரசு பள்ளியில தான் வசதியானவங்க, வசதி குறைவானவங்க, ஏழ்மையில இருக்கிறவங்க படிப்பாங்க, தனியார் பள்ளிகள்ல அந்த மாதிரி படிக்க மாட்டாங்களான்னா தனியார் பள்ளிகள்லையும் பெரும்பாலும் மிடில் கிளாஸ் இல்லை மிடில் கிளாஸ் நடுத்தர வர்க்கத்துக்கும் குறைவா வருமானம் உள்ளவங்க, கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ், இந்த மாதிரியான ஆட்கள் தான். இங்க வசதியானவர்கள் இந்த நாட்டோட பொருளாதாரத்துல பங்களிக்கிறத விட, வரி வருவாயில பங்களிக்கிறத விட, வருமான வரியில பங்களிக்கிறத விட, தனியார் பள்ளிக்கூடங்களோட வருவாயில பங்களிக்கிறத விட middle class, upper middle class, lower middle class தான் பங்களிக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த நபர் வந்து எதை நெருக்கி நெருக்கி வராருன்னா அவரால் வெளிப்படையா சொல்ல முடியல. அந்த அளவுக்காவது நம்ம சந்தோஷப்படணும். எதை சொல்ல வர்றதா நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஜாதியை தான் சொல்ல வர்றார். அரசு பள்ளின்னா எல்லா ஜாதியை சேர்ந்த பசங்களும் அங்க படிப்பாங்க, எல்லா விதமான பழக்க வழக்கங்களும் அங்க இருக்கும். அது எனக்கு வேண்டாம், அது எனக்கும் வேண்டாம், என் குடும்பத்துக்கும் வேண்டாம். அப்போ தனியார் பள்ளிகள்ல அது நான் சேர்த்துக்கிறேன், நானும் படிக்கிறேன், என் பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனப்பான்மை சொல்றாரு. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், அப்போ தனியார் பள்ளிகள்ல எல்லா சாதியை சேர்ந்த பசங்களும் படிக்க மாட்டாங்களா அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல குறிப்பிட்ட சாதிக்கான பள்ளிக்கூடங்கள் நடக்குது. அதை தவிர்த்து பெரும்பாலான தனியார் பள்ளிக்கூடங்கள்ல ஓரளவுக்கு நடுத்தர, அதாவது இடைநிலை சாதியை சேர்ந்த எல்லா சாதிய பசங்களும் படிக்கிறாங்க. அவர் எதிர்பார்க்கறது என்னன்னா, அடிமட்ட லெவல்ல பொருளாதாரத்துல சமூகத்துல ரொம்ப கீழ்நிலையில யார் இருப்பாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எளிமையான அக்சசிபிளா இருக்கிறது அரசு பள்ளி. பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து தனியார் பள்ளிகளுக்கு அவ்வளவு வரமாட்டாங்க. அப்போ இவருக்கு ஜாதி பிரச்சனை, அந்த ஜாதியிலும் யார் பிரச்சனை அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்கள். அவங்களோட பழக்க வழக்கம் தனக்கு வேண்டாம், நட்பு வேண்டாம் அப்படிங்கிறத கருததா தான் இவர் இங்க பிரதிபலிக்கிறார். அப்போ இதை பூசி முழுகிற மாதிரி வெளியில கேட்கும்போது ரொம்ப அப்படியே நாகரிகமான பதிலா என்ன சொல்லிடுறாங்க இந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னா, எஜுகேஷன் பிரைவேட் ஸ்கூல்ல நல்லா இருக்கு. இவங்களுக்கு பின்புலமா பின்புத்தியில என்ன இருக்கு அப்படின்னா ஜாதி தான். அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு எதிரான ஒரு எண்ணம் தான். நீயா ஒரு விஷயத்த கட்டமைக்காதப்பா அப்படின்னு நீங்க யாரும் கருத வேணாம். இங்க இவர் சொன்ன அந்த பதிலுக்கு வேற எந்த அர்த்தமும் இருக்க முடியாது. ஆனா இந்த மாதிரியான ஆட்களோட அந்த எஜுகேஷன் நல்லா இருக்குங்கிற அந்த வார்த்தையை நம்பி பல கஷ்டப்படுற பேரண்ட்ஸ், பெற்றவங்க என்ன பண்றாங்க, தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் இருந்தாலும் அவங்களோட வருமானம் அவங்களோட வாழ்க்கைக்கே போதுமானதா இல்லை தட்டு தடுமாறி இருந்தாலும் தான் பிள்ளைகளை எஜுகேஷன் நல்லா இருக்கும் தனியார் பள்ளியில சேர்த்துட்டு மொத்த வருமானத்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துட்டு தங்களோட டே டு டே லைஃப் வரும், அதாவது சாதாரண வாழ்க்கையை ரன் பண்ணவே எக்ஸ்ட்ரா வேலை செய்ய வேண்டியதா இருக்கு, வேற பார்ட் டைம் வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு, கூடுதலா வேற ஒரு வருமானத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரியான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஆட்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிற பொது புத்தி தான். எஜுகேஷன் நல்லா இருக்கும் தனியார் பள்ளியில அப்படிங்கிற அந்த பொது புத்தியை நம்பி இவங்க போயிடுறாங்க. ஆனா இவங்களோட உண்மையான நோக்கம் என்னன்னா, இங்க எல்லா சாதி பசங்களும் வந்துருவாங்க இப்ப அரசு பள்ளியில, அவங்களோட பழக்க வழக்கம் எங்களுக்கு வேணாம், நாங்க சாதிய கட்டமைப்பை அப்படியே காப்பாத்திட்டு போனோம், ஒடுக்கப்பட்ட மக்களோட பழக்க வழக்கம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. வேற என்ன பள்ளிக்கூடத்துல வர சின்ன குழந்தைங்க கிட்ட அவங்களோட பழக்க வழக்கம் எனக்கு வேணான்றது மூலமா இந்த நபர் எதை சொல்ல வர்றார்? அதே நபர் என்ன சொல்றாரு, தனக்கு பிடிச்ச காலம் பள்ளிக்காலம் அப்படிங்கிறாரு. தனக்கு ஏன்னா 7G rainbow படம்லாம் வந்த காலம், லவ் பண்ணிட்டு சுத்தின காலம் அப்படிங்கிறார். அப்போ இவரோட காதலும் எப்படின்னா அந்த இடைநிலை சாதி, அவர் ஈக்குவலா நினைக்கிற சாதி, அவர் வர்க்கத்தை சேர்ந்த அந்த மாதிரியான இடங்கள்லே காதல் வரணும், பழக்க வழக்கம் காதல் கூட அதுக்கு கீழே இறங்கி வந்துடக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையை தான் இவர் சொல்ல வர்றார். அரசு பள்ளினாலே இப்படிதான்பா, ஒழுக்கம் இருக்காது, போதைக்கு அடிமையா இருப்பாங்க, அராஜகம் பண்ணுவாங்க, ரவுடிசம் பண்ணுவாங்க, ஆசிரியர்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு எங்கேயாவது ஒரு தப்பு நடந்திருந்தா அதை பூதாகரமா பரப்பி விடுறது. தனியார் பள்ளிகள் திட்டமிட்டே இதை செய்யுதோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. பல நேரங்கள்ல அரசு பள்ளிகள்ல நடக்கிற ஏதாவது எங்கேயாவது ஒரு தவறை எடுத்து பூதாகரமா சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்ல பரப்பி விட்டுறாங்க. அதன் மூலமா பெற்றவர்கள் கிட்ட அரசு பள்ளி மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துற அளவுக்கான செயல்பாடுகள் இறங்கிடுறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது பெற்றவங்க கஷ்டப்பட்டாவது நாம படிக்க நம்ம பசங்களை தனியார் பள்ளிக்கூடங்களை படிக்க வச்சிடணும், ஏதோ உழைச்சி கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வச்சிருவோம், பாரு இந்த மாதிரியெல்லாம் கெட்டு போறாங்க பசங்க, ஆசிரியர்களை எதிர்த்து பேசுறாங்க, ரவுடிசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான தவறான உதாரணங்களை சமூக வலைதளங்கள்ல சமூக ஊடகங்கள்ல பரப்பி பொது புத்தியை உண்டாக்கி தனியார் பள்ளிகள் லாபம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா யதார்த்த உலகத்துல உண்மையா நம்ம பார்க்கும்போது தனியார் பள்ளிகள்ல தான் பாதுகாப்பு இல்லாத நிலைமை அப்படிங்கிறது பெருவாரியான தனியார் பள்ளிகள்ல தான் இருக்கு. நீங்க இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை எடுத்துங்க, கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஸ்ரீமதி வழக்குக்கு ஒரு நீதி நியாயம் அப்படிங்கிறதே இன்னும் கிடைக்கல. அதே போல் இந்த பத்மசேஷாத்ரின்னு ஒரு ஸ்கூலில் ஒரு வில்லன் நடிகர், அவரோட சின்ன பையன் குழந்தை ஸ்விம்மிங் பூலில் இறந்துட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் கதறாரு கதறாரு பதறாரு, அவருக்கு இன்ன வரைக்கும் நியாயம் கிடைக்கல. பல தனியார் பள்ளி பேருந்துகளில் பல மாணவர்கள் சரியா பேருந்தை பராமரிக்காததன் காரணமா விழுந்து இறந்திருக்காங்க. பேருந்திலிருந்து விழுந்து இறந்திருக்காங்க. பேருந்தை சரியா பராமரிக்காம பேருந்து ஓட்டைகள்ல விழுந்து டயர்ல மாட்டி இறந்திருக்காங்க. பல்வேறு விபத்துகள். ஆனா இந்த எந்த மரணத்துக்குமே பெற்றவர்களுக்கு நீதி கிடைச்சிருக்கா, நியாயம் கிடைச்சிருக்கா, இழப்பீடு கிடைச்சிருக்கா அப்படின்னா கிடையாது. பள்ளியோட வாசல்ல கூட நுழைய முடியாது இந்த மாதிரி பிரச்சனைகள் சமயத்துல, கேட்ல கூட உள்ள விட மாட்டான். இதே அரசு பள்ளிகள்ல ஏதாவது பிரச்சனை, ஆசிரியர் பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறார் மாணவிகள் கிட்ட, ஏதாவது ஒரு ஜாதி ஏற்றத்தாழ்வு பார்க்கிறார் அப்படின்னா பொதுமக்கள் ஊரா போய் பள்ளிக்கூடத்துல நின்றுவான். இன்னும் ஒரு படி மேல போய் ஆசிரியரோட சட்டையை பிடிச்சிருவாங்க. அரசு பள்ளிக்கூடமே பொதுமக்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அவங்க சொல்றதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எந்நேரம் வேணா பொதுமக்கள் வந்து பள்ளிக்கூடத்தை கேள்வி எழுப்புவாங்க, பசங்களோட படிப்பு குறித்து கேள்வி எழுப்பாங்க. ஆனா நீங்க அரசு தனியார் பள்ளியில போயிட்டு என் பையன் சரியா படிக்க மாட்டான், என் மகள் சரியா, என் குழந்தை சரியா படிக்கல, ஏன் நான் நல்லா ஃபீஸ் கட்டுறேன், கரெக்டாக நீங்கள் கேட்கறதெல்லாம் கொடுக்குறேன், எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன், இருந்தும் ஏன் படிக்கல அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்கணும், நாங்கள் சொல்லி கொடுக்குறது மட்டும் பத்தாது, நீங்களும் பெற்றவங்களும் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு பழியே தூக்கி நம்ம மேலேயே போட்டுருவாங்க. மொத்தத்தில் பெரும்பான்மையான பள்ளிக்கூடங்கள் பொறுப்பை தட்டி கழிக்கிறதாவும், பொறுப்பை தூக்கி பெற்றவங்ககிட்டே போடுறதும், ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டா அதுக்கு நீதி கிடைக்காத இடத்துலையும், பாலியல் சீண்டல்கள் பல்வேறு இடங்கள்ல நடக்கிறதாவும், குழந்தைகளை சரிவர கண்காணிக்காம பல்வேறு இறப்புகள் நேர்ந்திருக்கிறதாவும், அவங்க லாப வரிக்கு பேருந்துகளை பராமரிக்காம பல்வேறு இடங்கள்ல பெற்றவர்கள் அவங்களோட குழந்தையை பறி கொடுத்துட்டு அதுக்கு நீதி கிடைக்காமையும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. ரெண்டுத்தையும் ஒப்பீடா பார்த்தா சில குறைகள் அரசு பள்ளியில இருந்தாலும் கூட தனியார் பள்ளிகளை ஒப்பிடும்போது இப்போ பெரும்பான்மையா நான் சொல்றேன், எல்லாத்தையும் நம்ம எல்லா இடத்துலையும் பொதுவாக சொல்லிட்டு போயிட முடியாது. சில இடங்கள் எல்லாமே சரியா இருக்கிறதும் இருக்கும், சில இடங்கள்ல குறைகள் இருக்கிறதும் இருக்கும். பெரும்பான்மையை வச்சு நான் சொல்றேன், பெரும்பான்மையான இடங்கள்ல அரசு பள்ளிகள் மிகுந்த வரவேற்பு கொடுக்கிற மாதிரியான இடத்துல தான் இருக்கு. ஒப்பீட்டு அளவில் பெரும்பான்மையான தனியார் பள்ளிகளை காட்டிலும் இப்போ நம்ம இந்த வீடியோ பேசுனதுக்கான நோக்கம், நீங்க அரசு பள்ளியில சேருங்க, தனியார் பள்ளியில சேருங்க, அது எல்லாமே உங்களோட தனிப்பட்ட விஷயம். நாம் எதையும் அதில் கட்டாயப்படுத்த முடியாது, யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. இது ஜனநாயக நாடு. ஆனால் ஒரு விழிப்புணர்வு தான், ஒரு பொது புத்திய கேள்வி எழுப்புற பதிவாக தான் நம்ம இது இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். எதையுமே நம்ம பொதுவாக வெளியே இருந்து பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. எல்லாரோட நிலைப்பாட்டுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. உங்கள் விருப்பப்படி உங்களை சிக்கலுக்கு ஆட்கொள்ளாம புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சு அப்படிங்கிற கதை இல்லாம இருக்கிறவன் அவன் எந்த வழியில வேணா செலவு பண்ணலாம். நீங்க வளர்ந்துட்டு வரவங்க, முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்து தேவையானதுக்கு செலவு பண்ணி தேவையில்லாததை செலவுகளை தவிர்த்து தான் நம்ம முன்னேறணும். அதுக்கான கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில காலை உணவு, மதிய உணவு அப்படின்னு தரமான ஆசிரியர்கள், தான் பிள்ளைகளா நினைக்கிற அரசு ஆசிரியர்கள் அவங்க எஃபர்ட் போட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு ரிசல்ட் காட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு எவ்வளோ ஆசிரியர்கள் இருக்காங்க, எவ்வளோ நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கு. உங்களுக்கு எது தேவையோ அதை உங்க சுய முடிவுபடி எடுங்க. யாரோ ஒருத்தன் நுனி நாக்கில் ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டு போயிடுறான் அப்படிங்கிறத வச்சு நீங்க முடிவு பண்ணாதீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.